பாதுகாப்பு அப்படி துப்பாக்கி இப்படி துப்பாக்கி நாட்டின் முதலமைச்சர் ஓய்கிட்டு இருக்க வண்டி ஒய்ங் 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 ஒங்கி ஒங்கின்னு ஒரே ஒரு ஜீப் சைரன் ஆங்கிலத்தில் சைரன் சத்தத்தை எழுப்பி இருக்கு ஏ நிப்பாட்டுன்னு நிப்பாட்டு அவனை கூப்பிடு இங்கே வா இங்கே வா அது என்னது அது என்னது நான் செத்தாக போயிட்டே முன்னாடி சங்குத்திட்டு போயிட்டு இருக்க இங்கே வா பாதுகாப்பு ஏய் நான் என்ன பாகிஸ்தான்ல போறேன் சொந்த நாட்டில் போறதுக்கு எதுக்கு போய் பாதுகாப்பு தண்ட செலவு தண்ட செலவு கரும கருமம் வண்டியை கொண்டி ஸ்டேஷன் நிப்பாடு போ போன்னு இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்றால் உன்னால நம்ப முடியுதா ஒரு தலைவன் வாழ்ந்தான் இந்த ஒரு தலைவன் வாழ்வான் அவன் பேரன் சீமான்தான் வாழ்கா எவனாலும் கே உங்களுக்கு நிறைய திரட்டன் இருக்கு திரட்டன் இருக்கு எல்லா பையலும் உங்க மேல எதிரா இருக்கான் உங்களுக்கு உங்க உயிர் காபத்து நீங்க பாதுகாப்பு டே நாட்டுக்கு பாதுகாப்பு எனக்கு ஒரு தலைவன் தன் உயிருக்கு பயந்தான் அவ நாட்டுக்கேப்பு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன் ஏ உயிருக்கு பயப்படுற கோலை எப்படிதான் நாட்டுக்கு தலைவனாக முடியும் நாட்டுக்கு மக்களுக்கமாக தன் உயிரையே கொடுக்க எவன் துரிஞ்சிருக்கானோ அவன் தான் தலைவனா இருக்க முடியும்